தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழிப்பறி கொள்ளை நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க, எல்லா அதிகாரம் கட்சிக்காரங்கிட்ட இருக்கு. அப்போ அதிமுக அதிகாரிகள் புறக்கணிக்கப்பட்டு திமுகவுக்கு ஆதரவான காவல்துறை அதிகாரிகளை அதிகாரம் கொடுக்குறாங்க. அப்போ அதிகாரம் கொடுக்கும்போது அவர்கள் காட்டில் அடைமழை.
இல்லை, இப்போ இந்த விடயத்தில் யூஸ்வலாக திமுக ஆட்சி வந்தால் தான் இது போல சம்பவங்கள் வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது திமுக ஆட்சினால தான் இப்படி நடக்குதா?
திமுக ஆட்சியில் நடக்குது, அதிமுக ஆட்சியில் நடக்குது. ரெண்டு திராவிட இயக்கங்களும் போலீஸை வச்சு தான் கட்சி நடத்தலாம்.
ஓகே, இப்போ திமுக ஆட்சியில் வந்து அவங்க நல்லாட்சி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இது போல சம்பவங்கள் வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகாதா? இப்போ இடைத்தேர்தலாக வரப்போகுது.
இவங்களுக்கு மக்கள் மீது அக்கறையே இல்லை. மக்கள் எப்படி இருந்தால் இரநூறுவாய்க்கு ஓட்டு போட்டுருவான், ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான். அப்புறம் எதுக்கு அக்கறை அக்கறை அக்கறைப்படணும்?
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழிப்பறி கொள்ளை நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க, எல்லா அதிகாரம் கட்சிக்காரங்கிட்ட இருக்கு. காவல்துறை ஆய்வாளருக்கு பதிலாக கட்சியினுடைய வட்ட செயலாளர் தான் ஆய்வாளராக இருக்கார். இப்படி தான் மேலே நேர்மையான போலீஸ் அதிகாரி வேலை செய்யவே முடியறதில்லை. எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல்.
ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதிகாரிங்க தான் அரசியல் நடத்துகிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு.
அரசியல் அது அதிகாரிகளை வேலை வாங்குவது யார்? அரசியல்வாதி தானே. நீங்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு திமுக போலீஸ் அதிகாரி, அதிமுக போலீஸ் அதிகாரி மாறி மாற்றம் நடக்குதே. அப்போது அதிமுக அதிகாரிகள் புறக்கணிக்கப்பட்டு திமுகவுக்கு ஆதரவான காவல்துறை அதிகாரிகளை அதிகாரம் கொடுக்குறாங்க. அப்போ அதிகாரம் கொடுக்கும்போது அவர்கள் காட்டில் அடைமழை. பாண்டி பஜார் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா, டி நகருக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயா. அங்கே நிறைய லாட்ஜ் இருக்குது, இங்கே நிறைய வியாபார ஸ்தலம் இருக்குது. அப்போ இந்த காவல்துறை அதிகாரி எப்படி வேலை செய்வார்? டிசிக்கு அதே ரேட்டு, ஏசிக்கு அதே ரேட்டு. அப்போது சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாக்கப்படும்? காவல்துறை அதிகாரிகளுக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க. எல்லா அதிகாரியும் அரசியல்வாதிட்டு இருக்கு. இவர் நேர்மையான அதிகாரி போய் குற்றவாளியை பிடிச்சா நாற்பத்தெட்டு ஃபோன் வந்துடும். யோ நம்ம கட்சிக்காரன் பார்த்து பண்ணு, உடலைனா உன்னை நான் மாற்றிடுவேன். எம்எல்ஏ வருவார், எம்பி வருவார், அமைச்சர் வர்றாரு. குற்றவாளி விடுவிக்க சொல்லி அமைச்சர் லைனில் வர்றாருங்க.
இல்லை, இப்போ இந்த விடயத்தில் யூஸ்வலாக திமுக ஆட்சி வந்தால் தான் இது போல சம்பவங்கள் வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது திமுக ஆட்சினால தான் இப்படி நடக்குதா?
திமுக ஆட்சியில் நடக்குது, அதிமுக ஆட்சியில் நடக்குது.
இல்லை, அதிகரிப்பது எந்த ஆட்சியில் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை ரெண்டு ஆட்சியிலையும் நடக்குது. ரெண்டு இது மேலே கீழேன்னு சொல்ல முடியாது. ஆ அதிமுக காரணம் போலீஸ் ஸ்டேஷன் நம்பி தான் கட்சி நடத்துகிறான், திமுக காரணம் போலீஸ் ஸ்டேஷன் நம்பி தான் கட்சி நடத்துகிறான். ரெண்டு திராவிட இயக்கங்களும் போலீஸை வச்சு தான் கட்சி நடத்துகிறான். நீங்கள் அண்ணா முதலமைச்சர் ஆன உடனேயும் கருணாநிதி வந்தாராம். கருணாநிதி வரும்போதே அண்ணா ச அமைச்சர்கிட்ட சொன்னாராம், தம்பி வந்த உடனே உள்துறை கேட்பாரு பாருன்னு. அதே போல் வந்து எனக்கு போலீஸ் மந்திரி ஆக்குங்க, எனக்கு வந்து பிடபிள்யூ வேண்டானாராம் கருணாநிதி. அப்போது காவல்துறை இருந்தால் தான் கட்சி நடத்த முடியும். இப்படி திராவிட இயக்கம் என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ எழுதப்படாத சட்டம்.
நம்மளுடைய தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான காவல்துறை சொல்லிட்டு எல்லாராலும் சொல்லப்படும். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை தான் இன்னும் தொடருதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, காவல்துறை அதிகாரமே இல்லையே. நீங்கள் திருநெல்வேலியில் ஜெயக்குமார் தனசிங் செத்து போயிட்டார், நகரவே இல்லையே விசாரணை. அப்போ காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. திருச்சியில் ராமஜெயம் சேர்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ பன்னெண்டு, இப்போ இப்போ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி இருபத்தி மூணு போய் நாலில் இருக்குது. விசாரணை குற்றவாளி தெரியும், நகரவே இல்லையே. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு சார். யார் டிஜிபி ஆனாலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு வேண்டியவராக இருக்கணும், யார் கமிஷனர் ஆனாலும் முதலமைச்சர் வேண்டியவராக இருக்கணும். இதுதான் தகுதி. எந்த அதிகாரமும் கொடுக்கப்படுவதில்லை. கஞ்சா விற்கிறவன் வித்துட்டு தான் இருக்கான், விபச்சாரம் பண்ணுறவன் பண்ணிட்டு தான் இருக்கான், கள்ளச்சாராயம் விற்கிறவன் வித்துட்டு தான் இருக்கான், ரியல் எஸ்டேட் கட்ட பஞ்சாயத்து நடந்துட்டு தான் இருக்குது. காவல்துறை அதிகாரிகளோடு நடக்குது. யார் யார் யாருக்கு தெரியும்? அரசியல்வாதி ஆதரவோடு காவல்துறை அதிகாரி செஞ்சு கொடுக்குறார்.
இதுக்கு முழுக்க முழுக்க அரசியல் காரணங்கள் தான் நம்ம எடுத்துக்கணும்.
அரசியல் தான் காரணம், ஆளுங்கட்சி தான் காரணம். இதுக்கு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே பொறுப்பு.
ஓகே, இப்போ திமுக ஆட்சியில் வந்து அவங்க நல்லாட்சி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இது போல சம்பவங்கள் வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகாதா? இப்போ இடைத்தேர்தலாக வரப்போகுது.
இவங்களுக்கு மக்கள் மீது அக்கறையே இல்லை. மக்கள் எப்படி இருந்தால் இரநூறுவாய்க்கு ஓட்டு போட்டுருவான், ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான். அப்புறம் எதுக்கு அக்கறை அக்கறை அக்கறைப்படணும்? ஆ முட்டாளாக இருக்கான். அப்போ இவ நல்லாட்சி இருக்கிற, அதாவது நானும் அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்துருக்கேன். போன வருஷம் தேர்தல் அறிக்கையை மாற்றி விட்டுருவான், அதிமுக அதே மாதிரி விட்டுருவாங்க. பட்ஜெட்டே அப்படி தான் வருது. பல பட்ஜெட்டை நான் ச தலைமைச் செயலகத்தில் உட்காந்து பட்ஜெட் ரிலீஸ் பண்ணும்போது அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்துருக்கேன். கருணாநிதி முதலமைச்சர் இருந்தால் கருணாநிதி படம் இருக்கும், ஜெயலலிதா முதலமைச்சர் ஜெயலலிதா படம் இருக்கும். அதே பட்ஜெட்டு, அதே அறிவிப்பு, அதே திட்டம் தான். இதுதான் திமுக அதிமுக அரசாங்கம்.
ஓகே சார், தமிழ்நாட்டில் குடிநீருக்கு வந்து எப்பவுமே ஒரு பஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும். ஆனால் இப்போ கார்ப்பரேஷன் வாட்டர்லேயே நிறைய கலப்படம் வருவதால் நம்ம கேள்விப்பட முடியுது. இதுக்கு என்ன காரணம்? இதுலேயே ஊழல் நடக்குதா இல்லை சூழ்நிலை அப்படி இருக்கா?
இல்லை இல்லை, அதாவது சூழ்நிலையே கிடையாது, எல்லாமே ஊழல். அதாவது கேபி ராஜன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார் கோயம்புத்தூரில். யார் காலத்தில்? தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு பீரியடில். சாதாரண பழைய துணி தைக்கிற டைலர். இப்போ சிங்காநல்லூரில் இருந்தார், நம்ம வேலுமணி தொண்டாமுத்தூர் பக்கத்தில் சிங்காநல்லூர். அப்போது கார்ப்பரேஷன் குழாய் பதிக்கிற நி நிறுவனத்திட்ட போய் அப்போவே அஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு. பழைய துணி தைச்ச டைலரு அதிமுக வராரு, அதிமுகவில் அவர் எம்எல்ஏ ஆயிடுறாரு. ஆன பிறகு எல்லாம் ஊழல் இருக்குது, அஞ்சு கோடி ரூபா அவருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு பணம் கொடுத்துட்டு அப்போவே கூப்பிட்டு இன்கம் டேக்ஸை சொல்லிட்டாங்க. Income tax raid, income tax raid. அப்போது எல்லா மட்டத்திலையும் ஊழல் இருக்குது.
அப்போ அவன் தரமற்ற குழாய் போட்டான்னா ப்ரெஷரில் உடஞ்சி சாக்கடை தண்ணி கலக்கத்தான் செய்யும். பல இடங்களில் வருது. இதுதான் ஊழல். இது ஒரு வாரியம் போட்டு அந்த வாரியம் தான் கட்டுமான நிறுவனங்களை பிடபிள்யூ ஹைவேஸ் தான் நடத்தணும்னு ஒரு சட்டம் போட்டால் இந்த ஊழல்லாம் ஒழிஞ்சிரும். ஆனால் இந்த ரெண்டரை லட்சம் கோடி பட்ஜெட்டு, ரெண்டு லட்சம் கோடியில் எல்லா அரசியல்வாதிகளுடைய பினாமிகள் தான் கா கான்ட்ராக்டர். வேலையே செய்யாமல் பில்லை போட்டு எடுத்துக்கிறான். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு லட்சம் கோடியில் நாற்பது பர்சன்ட் திருடப்படுது. எவ்வளவு? ஒன்னேகால் லட்சம் கோடி வருஷ வருஷம் திருடப்படுது. யாரால? அரசியல்வாதி அதிகாரிகள் பங்கு போட்டு எடுத்துக்கிறான். இதை யார் தடுப்பது? மக்கள்கிட்ட எந்த அவேர்னஸ் இல்லை, ஆ இதுக்கான அமைப்புகளே இல்லை. எவன் கட்சி ஆரம்பித்தாலும் அவங்கள போய் சேர்ந்துக்கிறான். ஆ அண்ணாமலை போய் சேர்ந்துக்கிட்டான், சீமான் போய் சேர்ந்துக்கிட்டான். எல்லாம் பல கோடிகளில் செல்வ செழிப்பு. அப்போ யார் இது காப்பாற்றுது? தெருவில் படுத்து கிடந்த சீமான் அப்படி தான் தெருவில் சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு ஊழல் வழக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர் தான் அண்ணாமலை. வேற என்ன அண்ணா அண்ணாமலை என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சார். இன்றைக்கி இவருக்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுக்கு என்ன சொத்து இருக்கோ மூணு வருஷத்தில் அவருக்கும் பல ஆயிரம் கோடி சொத்து. சீமா சினிமா உதவி இயக்குனராக தெருவில் அறிவுமதி ரூமில் படுத்து கிடந்தவர், பல ஆயிரம் கோடிகளை சொத்து, பங்களா சொத்து, சோகம், நிலம், போலம். அப்போது இதை காப்பாற்று மேலும் மேலும் சேர்ப்பது தான் அரசியல். இப்படி தான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. அதை நோக்கி தான் நகருகிறது.
ஒரு பத்திரிகையாளராக தமிழக அரசு எப்படி செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆட்சி போதுமானதா இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அது அது அதிருப்தி தான். மக்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் உரிமைகளும் போய் சேரவே இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் இலவசமாக கிடைக்க வேண்டியது கல்வியும் மருத்துவமும். இலவ அரசாங்கம் சாராயம் விற்கிது. டாஸ்மாக் கடை வந்து அதிகாரிகள் சாராயம் விற்கிறான். முதல்ல சாராயம் வித்துட்டு இருந்த கல்வி சாராய வியாபாரிகள் பூரா இப்போ எப்படி இருக்கான்? கல்வி தந்தையாக மாறிட்டான். இது எப்படி ஒரு நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியும்? ஆ பீகாரில் சாராயம் கிடையாது, குஜராத்தில் சாராயம் கிடையாது. ஏன் ரெண்டு அரசுகளும் இயங்குவ இயங்குவது இல்லையா? ஆ இங்கே தெருவுக்கு ரெண்டு கடை இருக்குது. ரேஷன் கடை மூவாயிரத்தி ஐநூறு கடை, சாராய கடை டாஸ்மாக் கடை ஆறாயிரத்தி ஐநூறு கடை. அப்போ இந்த அரசு குடிமக்களுக்கான அரசா இல்லை சாராய குடிமக்களுக்கான அரசா? ஆ ரேஷன் கடை பாதி தான் இருக்குது, ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். இலவச அரிசியை தூக்கிட்டு வயதானவர்கள் ஏழை எளியவன் எவ்வளோ கிலோமீட்டர் நடக்கிறான்? ஒரு கிலோமீட்டர். ஆனால் சாராயம் குடிக்க போகிறவன் ஒரு வீதிக்கு ரெண்டு இருக்குது, ஒரு வார்டுக்கு ரெண்டு இருக்குது. அப்போ இந்த இது என்ன அரசு? இது இது மக்களுக்கான அரசா? ஆ பத்தாயிரம் பள்ளிக்கூடம் ஒரே வாத்தியாக இருக்கான். கிராமங்கள் இருக்கிற ஆரம்ப பள்ளியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சில் ஒரே ஓராசிரியர் பள்ளி பத்தாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கு. எடப்பாடிக்கு தெரியாதா? ஸ்டாலினுக்கு தெரியாதா? ஜெயலலிதாவுக்கு தெரியாதா? அதுக்கு நாட்டை காப்பாற்ற சசிகலா எல்லாத்துக்கும் தெரியும். படித்தா என்ன, மண்ணா போனா நமக்கு என்ன? ஆ நம்ம குழந்தைங்க காரில் ஷூ ஷூ போட்டு டை கட்டிட்டு லஞ்சு பாக்ஸ் எடுத்துகிட்டு ஃபார்ச்சூனர் காரில் ஏசியை போட்டு கான்வெண்ட்டுக்கு போகுது. மஞ்சப்பையில் சோத்து தட்டோட ஒரு கூட்டம் சோ பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கு. அது யாருக்கா தெரியுதா? அங்கே ஆயா சோறாக்கிட்டு இருக்கா. ஆ ஆயா சோறாக்கிட்டு இருக்கா. காலையிலையும் சோறு. பள்ளிக்கூட புத்தகத்துக்கு பதிலாக என்ன இருக்குது? அதில் சோத்து தட்டு இருக்கு. இப்படி ஒரு ஒரு ஜெனரேஷன் இருக்குன்னு தெரியுமா? பல லட்சம் கோடியை திருடி வச்சிருக்கிற ஸ்டாலினுக்கு தெரியுமா? இல்லை நேருவுக்கு தெரியுமா? இல்லை துரைமுருகனுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? எல்லாத்துக்கும் தெரியும். இல்லை எடப்பாடிக்கு தெரியுமா? வேலுமணி, தங்கமணி, வீரமணி, மணி மணி இவர்களுக்கு தெரியுமா? மக்கள் பாவம் இந்த திராவிட இயக்கத்தில் மாட்டிக்கிட்டு தினம் தினம் சாவுறான். சாவுறான்னா சா உயிரை விடுறான். பல கொலைகள் சாராயத்தில், பல போக்சோ சட்டத்தில் ஏழு வயசு சிறுமியை குடிச்சிட்டு கற்பழிக்கிறான். இதெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு கூட ஒருத்தர் இல்லை. காமராஜ் இல்லை, கக்கன் இல்லை, தந்தை பெரியார் இல்லை. ஆ இவர்கள்லாம் எப்போ போய் எங்கே கண்டுபிடிக்கிறது? இதுதான் இந்த ஆட்சிகள், திராவிட ஆட்சிகள்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.